ஓ மகா விக்னேஸ்வரா துணை, எம்பெருமான் ஈசன் துணை. நமது ஸ்ரீ ஈசன் ஜோதிட அறக்கட்டளையின் பத்தாவது மாத ஜோதிட கருத்தரங்கிற்கு வருகை தந்திருக்கின்ற அனைத்து ஜோதிட குருமார்களுக்கும் திருச்செங்கோடு ஜோதிடர் ஆராய்ச்சி சங்கத்தின் தலைவர் நாகலிங்க சுவாமி அவர்களுக்கும் மற்றும் மகரிஷி ஜோதிட ஆலயத்தின் நிறுவனர் முகுந்தன் முரளி அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, சதயம் ஆஸ்ட்ரோ டிவியின் நேயர்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, எனக்கு நிழல் கிரகத்தின் சூட்சமங்கள் ராகு கேதுகளை பற்றி பேச வாய்ப்பளித்துள்ளார்கள். இந்த நிழல் கிரகம் என்றாலே வந்து சாயா கிரகம் என்று பொருள். சாயா கிரகம் என்றால் நிழல் கிரகம். சாயா என்றால் அது வந்து சமஸ்கிருத வார்த்தை, இந்தி வார்த்தை. அதிலிருந்து நிழல் கிரகம் என்று தமிழில் சொல்லப்படுகிறது. கிரகங்கள் என்றால் நவகிரகங்கள் ஒன்பது. அதிலே ஏழு கிரகங்கள் வந்து ராகு கேதுகளை தவிர்த்து சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, இப்படி கிரகங்கள் கோள்களாக இருக்கக்கூடியது ஏழு. இந்த ராகு கேதுகள் மட்டும் சூரியனின் அச்சாகவும் ஒன்று வந்து சந்திரனின் அச்சாகவும் இயங்கிக் கொண்டு இருப்பதினாலே இந்த மற்ற ஏழு கிரகங்களையும் மிஞ்சக்கூடிய அளவிலே இந்த ராகு கேதுகள் செயல்படுகின்றன. இந்த நிழல் கிரகங்களாக சொல்லப்படுகின்ற ராகு கேதுக்களால் பாதிக்கப்படக்கூடிய ஜீவராசிகள், உயிரினங்கள், மனிதர்கள் இல்லை என்றே சொல்ல முடியாது. அப்பேற்பட்ட இந்த ராகு கேதுக்கள் மிகவும் ஒருவருடைய ஜாதகத்திலே வலிமையடைந்துள்ளதாக அக்கால முதலே ரிஷிகள் முனிவர்கள் கண்டறிந்து சொல்லி சொல்லியிருக்கிறார்கள். இந்த ராகு என்பது எடுத்துக்கொண்டாலே அனைவருக்கும் தெரிந்ததே, பிரம்மாண்டம் பெருசு அப்படின்னு சொல்லுவாங்க. ராகு என்பது வந்து தந்தை வழி பாட்டனை குறிக்கக்கூடிய ஒரு கிரகமாகும். ராகு என்றாலே தந்தை வழி பாட்டனை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். அந்த கிரகமானது வாய் பகுதிக்கும் ஒரு காரகமாக குறிப்பிடப்படுகிறது, காரகமாக சொல்லப்படுகிறது. வாய், உதடு இப்படியெல்லாம் சொல்லப்படுகிறது. காரகம் அதனுடைய குணாதிசயங்கள். அந்த கிரகமானது முஸ்லீம்களுக்கு ஒதுக்கப்பட்ட, முஸ்லீம்களை சொல்லக்கூடிய ஒரு கிரகமாகவும் ராகுவை சொல்லப்படுகிறது.
அதன் பிறகு நிழல் கிரகம் என்று சொன்னாலே அது கண்ணுக்கு பூமியை போலவோ சந்திரனை போலவோ செவ்வாயை போலவோ மற்ற கிரகங்களைப் போல் இது கோள்கள் வடிவத்திலே இருக்காது. ஒரு நிலப்பரப்போ இதெல்லாம் கிடையாது. அச்சுப்புள்ளி. இதனை இந்த மற்ற ஏழு கிரகங்களையும் கிரகண தோஷம் பிடித்து ஆட்டக்கூடிய அளவிலே படாத பாடு படுத்தக்கூடிய அளவிலே இந்த ராகு கேதுகள் செயல்படுகின்றன. இந்த ராகு கேதுகள் ஒரு மனிதனை எப்பேற்பட்ட உயரத்தில் இருந்தாலும் கீழே அதல பாதளத்திலே தள்ளக்கூடிய அமைப்பை பெற்றிருக்கிறது. அதல பாதளத்திலே இருந்தாலும் அவனை உச்சமடைய மிகவும் பேரும் புகழும் அடைய செய்யவும் செய்துவிடுகிறது. ஒரு மனிதனின் முன்னேற்றத்திற்கும் அது வழிவகுக்கிறது, அவனுடைய தாழ்வுக்கும் இந்த ராகு கேதுகள் வழிவகுக்கிறது. இந்த ராகு என்பது ஒரு மாய தோற்றமுடையது. ஆசையை கொடுத்து கொடுத்து தூண்டி தூண்டி கெடுத்து விடுவார். பேராசையை தூண்டக்கூடியவர் இந்த ராகு. ராகு வந்து ஒரு குடைக்கு ஈடாக சொல்லலாம். ராகு என்பதே ஒரு வஞ்சக புத்தி, நல்லெண்ணம் கொண்டிருக்காது. வஞ்சக புத்தி, சூழ்ச்சி புத்தி, மாந்திரிகம், செய்வினை, இந்த மாதிரி கிரகங்களுக்கெல்லாம் ராகுவை வந்து ஒரு காரணமாக சொல்லுவாங்க. சூது நிறைந்த கிரகம். அந்த ராகுவினுடைய சூது வந்து அறியாத அளவுக்கு இருக்கும். இதுதான் இது செய்யும் அப்படின்னு மற்ற கிரகங்களை ஒரு அறுதிட்டு சொல்லலாம். இந்த ராகுவை கேதுவை பொறுத்தவரையில் அறுதியிட்டு சொல்லாத அளவில் ஒரு மாய தோற்றத்தை உருவாக்கி பேராசையை தூண்டி அது கெடுத்து விடக்கூடிய அமைப்பிலே இந்த ராகு செயல்படும். ராகம் வந்து ராகு வந்து வேஷத்தை போடக்கூடிய ஒரு கிரகம். திடீர்னு வந்து நல்ல காரியத்துக்கு வந்து போவாங்க, டிப்டாப்பாக போவாங்க. திடீர்னு வந்துட்டு உடனே வீட்டுக்கு வந்துட்டால் லுங்கியோடவும் ஒரு பிச்சைக்காரன் கோலத்தில் இருப்பாங்க. திடீர்னு பார்த்தா கௌரவ தோற்றத்தில் சமுதாயத்தில் ஒரு பெரிய அந்தஸ்து உடையவராகவும் இருப்பார்கள். திடீர்னு பார்த்தா காவி அடி கட்டிக்கிட்டு மாந்திரிக மாலை கொட்டை மாலாம் போட்டுக்கிட்டு ஒரு ஆன்மீக காரியத்தில் ஈடுபடுவாங்க. அடுத்த ஒரு பத்து நிமிஷம் பாஞ்சு நிமிஷத்தில் வீட்டுக்கு வந்தால் தலைக்கெல்லாம் மாறிவிடும், குடிகாரனாக மாறிடும். இந்த மாதிரி ஒரு நல்லதும் செய்யும் தீமையும் செய்யும் அப்படி என்ற அளவில் இந்த ராகு வந்து செயல்படும். ராகு என்றாலே ஒரு பிரம்மாண்டத்தை குறிக்கக்கூடிய அளவிலே இருக்கிறது. இந்த ராகுவானது மேஷத்திலே இருந்து கொண்டால், மேஷத்தில் ஒரு கிரக ராகு இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. செவ்வாய் வந்து மீனத்தில் இருக்கும் பொழுது இந்த கிரகமானது அந்த அமைப்பு உள்ளவர்களுக்கு சகோதரனுக்கு ஒரு பாதிப்பையும், மண்மனை வாகனம் வண்டி போன்ற அமைப்பிலே ஒரு திடீர் அவயோகத்தையும், ஒரு வீடு விற்பனை செய்ய முடியாத அளவிற்கு ஒரு கஷ்டத்தையும் கொடுத்துவிடும். சகோதரிடத்திலே ஒரு ஒற்றுமையின்மையும் பிரிவினையும் ஒரு சண்டை சச்சரவும் உருவாக்கிவிடும். ராகு வந்து மேசத்தில் இருக்கணும், செவ்வாய் வந்து மீனத்தில் இருக்கணும் இந்த அமைப்பு உள்ளவர்களுக்கு. அதே ராகு வந்து கும்பத்தில் இருந்து செவ்வாய் வந்து மகரத்தில் உச்சமாக இருந்தாலும் இவர்களுக்கு அடிதடி, போலீஸ் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறது, ஒரு கேஸில் மாட்டிக்கிறது, ஒரு வண்டி விபத்து ஏற்படுறது, இந்த மாதிரி ஒரு குற்றங்கள்லாம் ஏற்படக்கூடிய அளவிலே இந்த ராகு வந்து ஒரு பலனை கொடுத்துவிடும். அதே போல் ராகு வந்து மகரத்தில் இருக்குன்னு வச்சுக்கோங்க, கன்னியில் செவ்வாய் இருக்குன்னு வச்சுக்கோங்க, இந்த அமைப்புடையவர்களுக்கும் அந்த திசாபுத்தி நடக்கும் பொழுது மிகுந்த ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய அளவிலே இருக்கும். இரத்த புற்று, கேன்சர், பிளட் கேன்சர் வரக்கூடிய அமைப்பு இருக்கும். ராகுன்னாவே பெருங்குடல், அந்த பெருங்குடலில் வந்து கேன்சர் கட்டி, புற்று, புற்றுநோய், இரத்த சம்பந்தமான நோய்கள் இதெல்லாம் வரக்கூடிய அளவிலே இந்த இணைவுகள், கிரக இணைவுகள் வந்து நடத்தி கொடுத்துவிடும். அதே போல் ராகும் செவ்வாயும் வந்து விருச்சிகத்தில் இருந்து வச்சுங்க, இரண்டு கிரகங்களும் விருச்சிகத்தில் இருந்து கொண்டால் அந்த கிரகமும் மிகுந்த ஒரு வேதனையை தூண்டக்கூடிய அளவிலே கணவனுக்கு ஒரு பெண்களுக்கு அந்த அமைப்பு இருந்துவிட்டால் கணவனுக்கு வந்து ஒரு மிகுந்த கஷ்டத்தை கொடுக்கும். மிகுந்த முன்னேற்ற இல்லாத நிலை, வறுமையில் வாடக்கூடிய நிலைமை, கணவனிடத்திலே வந்து அடிக்கடி சண்டை போட்டு விவாகரத்து செய்யக்கூடிய நிலை, கணவனால் சிறிதும் வந்து ஒரு நற்பலன் ஏற்படாத நிலை. கணவன் நல்லவர் தான் இருப்பார், ஆனால் இந்த பெண்ணுடைய கிரக அமைப்பு, பொண்டாட்டியோட கிரக அமைப்பு, அந்த ராகம் செவ்வாய் விருச்சிகத்தில் இருந்துச்சுன்னா அந்த கிரக அமைப்பு வந்து கணவனுக்கு வந்து நல்ல அமைப்பு இருக்குது அவர் ஜாதகத்தில். ஆனால் இந்த அம்மாவுக்கு இருக்கிற ராகு செவ்வாய் இணைவானது கணவனை கெடுத்து விடும். அவர் நல்லவராக இருப்பார், எந்த கெட்ட பலமும் இருக்காது. ஆனால் அவருக்கும் இந்த அம்மாவுக்கும் ஒத்து வராத சூழ்நிலை ஏற்பட்டு கடைசியில் பிரிந்தே போய் கூட போய் விடுவார்கள் என்ற அமைப்பும் இருக்கும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தர் வந்து இந்த அம்மா வந்து இந்த அம்மாவுடைய ஜாதக அமைப்பினால் வந்து கணவர் வந்து பிரிந்து போகக்கூடிய சூழ்நிலை, இறந்து போகக்கூடிய சூழ்நிலை கூட உருவாகும். அது ஜாதகத்தினுடைய அமைப்பை பொறுத்து மிகவும் தீவிரமாக செயல்படும். அதே போல் இந்த ராகு வந்து மிதுனத்தில் இருந்துச்சு வச்சுக்கோங்க, ராகு மிதுனத்திலையும் செவ்வாய் வந்து கும்பத்தில் இருந்தாலும் அந்த நாடி முறைப்படி இந்த ஜாதகமும் வந்து மிகவும் பாதிப்புக்குள்ளாகி கஷ்டத்தை படக்கூடிய அளவிலே இந்த ராகு வந்து செயல்படும். ராகு செவ்வாய் கூட்டணி. அதே போல் ராகு சனி இந்த இரண்டு கிரகங்கள் இணைந்தாலே வந்து தொழிலுக்கு வந்து பயங்கரமான போராடுவார்கள். மிகப்பெரிய அளவில் தொழில் செய்யணும், நான் வந்து பெரிய தொழிலதிபராகணும், பெரிய முதலீடு செய்து விடுவார்கள். தொழிலும் ஓஹோன்னு நடக்கும், நடக்காமல் போகாது. ஒரு காலகட்டத்தில் நடந்தாலும் திடீர்னு மிகப்பெரிய ஒரு சரிவு ஏற்பட்டு திடீரென்று தொழிலே முடக்கம் ஏற்பட்டு அந்த ராகு சனியினுடைய இணைவினாலேயோ இந்த பலன்கள் ஏற்பட்டுவிடும். அதல பாதாளத்திற்கு சென்று நஷ்டமடைந்து பிச்சை எடுக்கக்கூடிய சூழ்நிலையும் உருவாக்கக்கூடிய அமைப்புகளும் ஏற்பட்டுவிடும். அவருடைய பூர்வீகம் தெரியாத நிலை, குலதெய்வம் தெரியாத நிலை, பூர்வீகத்தினுடைய பூர்வீகத்திலே வருகின்ற அந்த சொத்து பலன்கள், பலாபலன்கள், பூர்வ புண்ணியமெல்லாம் இது வந்து இந்த ராகு சனியினுடைய கிரக அமைப்பினாலே வந்து கெட்டுவிடும். அதே போன்று ராகு வந்து துலாத்திலையும் சுக்கிரன் வந்து சூரியன் வந்து மிதுனத்திலிருந்து வச்சுக்கோங்க. அந்த திரிகோண அமைப்பின்படி இவருடைய தந்தையாருக்கும் இவருக்கும் ஆகாது. தந்தையார் வந்து கௌரவத்துக்கு பயந்து பயந்து சாகக்கூடிய சூழ்நிலை இருப்பார். ஒரு ஊருக்குள்ளே நமக்கு பேர் கெட்டு போயிடுமோ. மகனுடைய ஜாதகத்தில் ராகு வந்து விருச்சிகத்திலையும் சூரியன் வந்து மிதுனத்திலையும் இருந்தால் அந்த திசாபுதி காலங்களிலே தந்தையாருக்கு அவப்பெயர் ஏற்படும், மகனுக்கும் அப்பனுக்கு ஒத்து வராது. அப்படியே ஒற்றுமையாக இருந்தாலும் அப்பனுக்கு வந்து ஒரு அவப்பெயர் ஏற்பட்டு சமுதாயத்திலே ஒரு கெட்ட பெயர் ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். அதை நினைத்து நினைத்து வருத்தப்படுவார். எனது கௌரவ மகனால் கெட்டு போயிடுமோ அப்படின்னு நாளுக்கு நாள் பயந்து கொண்டே இருப்பார். இப்படியெல்லாம் இந்த ராகு என்று சொல்லக்கூடிய நிழல் கிரகமானது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை அசைத்து பார்த்துவிடும். அசைத்து பார்த்து ஒரு செத்து போயிடுவோமா, இறந்து போயிடலாமா, தற்கொலை செய்து கொள்ளலாமா என்ற எண்ணங்களை தூண்டி மிகவும் ஒரு தீய பலனை அளித்துவிட்டு மனிதனுக்கு பிறப்பே வேணாங்கிற அளவுக்கு கெடுத்து விடக்கூடிய சூழ்நிலை அமைப்பிலே இந்த ராகுகள் செயல்படும். இந்த ராகுக்கு வந்து நாம் அந்த ராகுவினுடைய தாக்கத்திலிருந்து வந்து நாம் வந்து பல கெட்ட பலன் நீங்கணும், ஏதாவது கோயிலுக்கு போனால் நல்லா இருக்குமா அப்படின்னு நாம் நினச்சோம்னா நாம் வழிபட வேண்டிய தெய்வம் வந்து துர்கை. ராகு காலத்தில் துர்கை அம்மன் கோயிலுக்கு போய் வழிபட வேண்டும். வழிபட்டால் மிகவும் ஒரு நல்ல பலனை அடைந்து அந்த ராகுவுடைய தோஷங்கள் குறையும். காளியம்மன் கோயிலுக்கும் போகலாம். காளி, மகா காளி, எட்டுக்கையம்மன், வீரமா காளி என்று சொல்லக்கூடிய அந்த காளியம்மனை வழிபட்டு வந்தாலே வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை ராகு காலத்திலே வழிபட்டு வந்தால் இந்த ராகு தோஷங்களிலிருந்து சிறிது விழி விடுபடலாம். அடுத்தது வந்து கேது. கேது என்று சொன்னாலே வந்து ஒரு தடையை சொல்லக்கூடிய கிரகம். ராகு வந்து முன்னேற்றத்தை கொடுப்பார், கொடுத்து கெடுத்து விடுவார். கேதுவானது முன்னேற்ற விடாமலே கெடுத்து விடுவார். எண்ணங்கள், திட்டங்கள், செயல்பாடுகள் எல்லாம் இருக்கும். இருந்தாலும் அந்த கேது வந்து முன்னேற விடமாட்டார். முதலீடு போட்டாலும் முடக்கிடுவார். ஆனால் ராகு வந்து முதலீடு போட்டு செய்ய செய்கின்ற தொழிலை, செய்கின்ற காரியத்தை தூண்டிவிட்டு அழகு பார்த்து தள்ளிவிடுவார். இவர் வந்து அப்படி செய்யாமலே ஆரம்பத்திலிருந்தே இந்த கேதுவானவர் வந்து முடக்கத்தை ஏற்படுத்தி கொண்டே இருப்பார். இந்த கேது என்று சொன்னாலே வந்து ஒரு சின்ன குறுகிய குறுகிய பாதை, சந்து.
பிரம்மாண்டம் இல்லாத சின்னதான அப்படி என்று ஒரு காரகத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த கேதுவானது வந்து தாய் வழி தாய் வழி பாட்டனை குறிக்கக்கூடியது, தாய் வழி தாயை குறிக்கக்கூடிய கிரகம். நரம்பு மண்டலங்களுக்கெல்லாம் இந்த கேது வந்து காரகமாவார். முடி என்று எடுத்துக்கொண்டாலே வந்து இந்த கேது தான் அந்த முடிக்கு காரணம், காரகம். தாடி, முகத்தில் தாடி அதிகமாக வச்சுக்கிறதும் அது இந்த கேதுவுடைய காரகத்தை குறிக்கும். கேது வந்து லக்னத்திற்கு எட்டாம் இடத்துல இருந்து விட்டால் அவர்களுக்கு வந்து ஆசனவாய் தொந்தரவு, ஃபைல்ஸ் மூலம் என்ற நோய்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கும். கேது வந்து லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல இருந்து விட்டால் ஆசனவாய் மூலம், ஃபைல்ஸு இதெல்லாம் வந்து ஏற்படுத்தும், மூல நோய் ஏற்படுத்திவிடும். அதனால் படாத பாடுபடுத்தி விடுவார். ஜோ ஜோதிடத்திற்கு ஒரு காரகமாகவும் ஞானத்தை கொடுக்கக்கூடிய காரகமாகவும் இந்த கேது செயல்படுவார். கேது என்பவர் ஆசையை வந்து தூண்ட மாட்டார். ஆசை படாத ஆசையை வெறுக்கிற அளவுக்கு ஏற்படுத்தி விடுவார். போடா பணம் கிடக்குது, நமக்கு அமைதி இருந்தால் போதும்டா, எங்கேயோ ஒரு மணி ஆட்டத்துக்கு கோயில் கிடைச்சா போதும், தனியாக விட்டால் போதும், நம்ம அப்படியே ஜாலியாக தொழில் செய்யலாம் இருந்தாலும் சரி, சோறு கிடைக்கலனாலும் சரி, வருமானமே இல்லைனாலும் சரி, ஆசைப்படாமல் ஏதோ வயிற்றுக்கு கிடைச்சதை சாப்பிட்டுட்டு அப்படியே அந்த காலத்தை போக்கக்கூடிய அளவிலே வெறுப்பு ஏற்பட்டு ஏற்படுத்தக்கூடிய கிரகம். ஞானத்தை தரக்கூடிய தந்து வெறுப்பை ஏற்படுத்தும். குடும்பத்திலே ஒரு வெறுப்பை ஏற்படுத்தக்கூடிய, குடும்ப சூழ்நிலையிலே, நட்பிலே, சொந்த பந்தத்திலே ஒரு வெறுப்பை ஏற்படுத்தக்கூடிய கிரகமாக இந்த கேது வந்து செயல்படும். கேது என்றாலே வந்து மெடிடேஷன், தியானம். கேது பலம் கொண்டவர்களெல்லாம் வந்து இந்த தியானத்திலே மிகவும் ஆழ்ந்து போகக்கூடிய அளவிலே செயல்படுவார். இந்த கேது வந்து ஞானக்காரன் என்பதால் தியானத்தை கடைசி வரைக்கும் எட்டி பார்த்து ஜீவசமாதி செல்கின்ற அளவிலே செயல்படுவார். இந்த கேதுவானது வெறுப்புக்கும் காரணம் அவரே, தவத்துக்கும் காரணம் அவரே. அப்புறம் மூலிகை பொருட்களுக்கு எல்லாமே வந்து கேது தான். சிறு குறிஞ்சி வேறு, நாயுருவி வேறு, பூனைக்காளி வேறு, விஷ்ணு கரந்து வேறு, சிவகரந்து வேறு, இப்படி என்று ஏகப்பட்ட மூலிகைகள் இருக்கின்றன. அந்த மூலிகை சமூலம், சமூலம் என்றாலே இலை, காய், கனி, காய், பூ, வேர், இது எல்லாம் சேர்த்து சமூலம் என்று சொல்வார்கள் சித்தாவிலே, சித்த மெடிசனில். அந்த அனைத்திற்கும் காரகமாக அந்த கேது செயல்படுவார். கேது என்றாலே நாட்டு மருத்துவம், சித்த மருத்துவம், மாந்திரிகம். மாந்திரிகம் என்றால் நல்ல மாந்திரிகம். ராகுவை போல ஒரு ஒருத்தனை கெடுக்கணும், சூனியத்தை செஞ்சு இவனை எப்படியாவது கெடுத்துடணுங்கிற கெட்ட எண்ணம் வந்து கேதுவுக்கு வராது. அவன் அவன் பாட்டுக்கு அவன் இருந்துட்டு போகிறான், அவன் சொன்னா சொல்லிட்டு போகிறான், நம்மளை திட்டினா திட்டிட்டு போகிறான், நாம் பாட்டுக்கு அமைதியாக இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை இந்த கேது வந்து கொடுக்கும். நல்ல எண்ணம், நல்ல ஆன்மீகம். ஒரு பெரிய கோயில் பூசாரி, நல்ல ஒரு யாகம் வளர்த்துறது, கெட்ட சிந்தனைக்கு போகாமல் கெடுதல் செய்யக்கூடிய பூஜைகள் செய்யாமல் நல்ல பூஜைகள், நல்ல ஹோமங்கள், கடவுள் பக்தியாளர்கள், பூசாரிகள், பிராமணர்கள், ஞான பிராமணர்கள், இவர்களுக்கெல்லாம் வந்து இந்த கேது தான் வந்து ஒரு காரகமாக செயல்படுகிறார். இந்த கேதுவுக்கு நாம் போடக்கூடிய அந்த தாக்கத்தை தடுக்கக்கூடிய அளவிலே ஒரு நாம் ஏதோ ஒரு ரத்தனம் போடலாம், டைமண்ட்ஸில் நவ நவரத்தனங்கள் ஏதோ ஒன்று போடலான்னா கேதுவுக்குரிய அந்த நவரத்தனமானது வைடூரியம், வைடூரியம் வந்து போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதே போல் ராகுவுக்கு போட வேண்டியது வந்து கோமேதகம். கோமேதகம் போட்டால் ராகுவினுடைய தாக்கத்தில் கொஞ்சம் இருந்து விடுபடலாம். இப்படி ராகுவினுடைய காரகத்து எதிர்புறமாக செயல்படுபவர் கேது. கேது வந்து ஒரு கேது ஒரு ஒரு ஜாதகத்தில் நல்ல அமைப்பில் இருந்துச்சுன்னா அவங்க வந்து கார்மெண்ட்ஸ் தொழிலதிபர்கள், தையல் எம்ப்ராய்டிங் போடுறது, பெரிய பெரிய கார்மெண்ட்ஸ் ஃபேக்ட்ரிக்கு ஓனரு, பின்னலாடை தொழிலதிபர்கள் திருப்பூரில் இருக்குது இல்லையா, அந்த மாதிரி பின்னலாடை தொழிலதிபர்கள், சர்ஜரி டாக்டர்ஸ், இந்த மாதிரியெல்லாம் கேதுவனுடைய தொழிலில் வந்து தொழில் வகையிலே அவருடைய ஜாதக அமைப்பிற்கு தகுந்தவாறு தொழிலை மாற்றி மாற்றி கொடுத்து விடுவார். கேது என்றாலே சட்டம், நியாயம் பேசுறது, சட்டத்தை நேர்மையாக செய்யக்கூடியவர், வக்கீல் சொல்லுவாங்க இல்லையா, யூபிகோ முந்நூற்றி அறுபது செக்ஷன் படி ஒன் ஃபார்ட்டி ஃபோர் இப்படியெல்லாம் சட்ட விதிகள்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த சட்ட நுணுக்கங்களை அறியக்கூடிய வகையிலே இந்த கேதுகள் செயல்படுவார். கேது வந்து கேது வந்து ஒரு விருச்சிகத்தில் இருக்க கேது, அதே சந்திரன் வந்து கன்னியில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. கேது விருச்சிகத்திலும் ச கன்னியில் சந்திரன் இருந்தாலே இவர் ஒரு காலகட்டத்தில் ஒரு மென்டல் கண்டிஷனுக்கு போயிடுவார். அளவில்லாத ஒரு சிந்தனை, மனக்கற்பனை, தேவையில்லாத சிந்தனைகள் ஏற்பட்டு மரணத்திற்கு ஒப்பான கண்டனத்தை மனதளவிலே சந்திக்கக்கூடிய நபராக இருந்து விடுவார். அதே வந்து புதன் வந்து ரிஷபத்திலையும் கேது வந்து மீனத்திலையும் இருந்து வச்சுக்கோங்க. கேது மீனத்தில், ரிஷபத்தில் வந்து புதன், இப்படி இருந்த அமைப்பு உள்ளவர்களுக்கு காதல் வயப்பட்டு அதிலே ஒரு தடையை ஏற்படுத்தி கொண்டு இந்த சின்ன பசங்கள்லாம், வயசு பசங்க ஒரு இருபதுலேருந்து ஒரு இருபத்தி முப்பதுக்குள்ளே இருக்கிறவங்கெல்லாம் காதல் வயப்பட்டு அதிலே வந்து அசிங்கத்தை அவமானத்தை சந்திக்கக்கூடிய, காதல் நிறைவேறாமல் சந்தி காதல் தடையை சந்திக்கக்கூடிய அமைப்பு இந்த ஜாதக அமைப்பு அவர்களுக்கு இருக்கும். அதே வந்து கேது வந்து மகரத்திலையும் மீனத்தில் வந்து சுக்கிரனும் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க.
இவருக்கு என்னன்னா பொருளாதார பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கும். எப்பொழுதும் வந்து கைக்கு வந்து இருபது ரூபா வந்துச்சுன்னா வருமானம் அது உடனே செலவாயிடும். நூறுரூவா வந்தாலும் சரி, நூறுரூவா ரெகுலர் வருமானம் சம்பாதிக்கிறவங்க திடீர்னு பத்தாயிரரூவா சம்பாதிப்பாங்க ஒரு வாரத்தில், யோகம் வரும். ஆனால் அந்த வந்த பணம் போகிற இடமே தெரியாமல் சீக்கிரமாக செலவு பண்ணிடுவாங்க. அந்த இருக்கக்கூடிய அந்த பணத்தொல்லை இருந்து கொண்டே இருக்கும், மிச்சப்படுத்த முடியாது. இந்த மாதிரி அமைப்பு கேது வந்து மகரத்திலே மீனத்தில் சுக்கிரன் இருக்கிற அமைப்பு வந்து இருக்கும். பொருளாதார தடையை கண்டிப்பாக வந்து கொடுத்து விடுவார். அதே போல் தனுசுல வந்து குருவும் கும்பத்தில் கேதுவும் இருந்தால் இது வந்து ஒரு சம்யோகம்னு சொல்வார்கள். சம்யோகம் என்றால் ஒரு நல்லதொரு கோடீஸ்வர யோகத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. இருந்தாலும் பெரிய பணமாக இருந்தால் இழக்கக்கூடிய அமைப்பும் இந்த ஜாதக அமைப்பில் இருக்குது. இந்த குருவும் கேதுவும் உள்ள ஜாதகர்கள், தனுசிலே குருவும் கும்பத்திலே கேதுவும் உள்ள நபர்கள் ஒரு காலகட்டத்திலே அவருடைய ஜாதக அமைப்புப்படி பாதங்கள் பாதசாரங்கள் லக்னப்படி ஆராய்ந்து பார்த்தால் ஒவ்வொருத்தருக்கும் வந்து மிகப்பெரிய கோடீஸ்வரனாக இருக்கும், கோடீஸ்வரனை ஆக்கிவிடும், கோடீஸ்வர யோகம் சம்யோகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திவிடும். ஒவ்வொருத்தருக்கு அந்த அமைப்பு இருப்ப பூர்வீகமாக பெரிய கோடீஸ்வரனாக இருந்தவங்க திடீர்னு பெரிய ஒரு பொருளாதார இழப்பில் ஏற்பட்டு ஆண்டியா போகிறதும் உண்டு. அரசனாக அரசனாக இருப்பவன் ஆண்டியாவதும் உண்டு, ஆண்டியாக இருப்பவன் அரசனாவதும் உண்டு. இந்த குரு கேதுவினுடைய மாற்றங்களினாலே, சேர்க்கையினாலே, பார்வையினாலே இப்படியெல்லாம் எடுத்துக்கணும். இந்த ராகு கேதுக்கள் வந்து முக்கியமாக வந்து ஒரு ஒருவருக்கு திசை நடப்பில் இருக்கும் பொழுதோ, கோச்சாரத்தில் நமக்கு அது நேருகின்ற நிலைமை ஏற்பட்டாலோ ஒரு பொறுமையாக இருந்து அந்த காலகட்டத்தை கடந்து விடுவது தான் உத்தமம். பணிந்து போக வேண்டியது. அந்த கஷ்டத்தை அனுபவிக்க கற்றுக்கணும், அனுபவிக்க மனதார் அனுபவிக்க தெரிஞ்சுக்கணும். எது வந்தாலும் சரி எல்லாம் இறைவன் செயல் அப்படின்ட்டு அந்த ராகு கேது திசைகள் நடக்கும் பொழுது ஊரறிந்து உலகறிந்து தீமை செய்யாமல், தீமை செய்திருந்தாலும் அதற்கு தக்கவாறு தண்டனையை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று இறைவனிடத்திலே சரணாகதி அடைந்து விட்டால் இந்த ராகு கேதுகளின் தாக்கத்திலிருந்து குறைந்து நல்லபடி வாழலாம். இந்த ராகு கேதுகள் தோஷங்கள் எதனால் வருகிறது ஒரு மனிதனுக்கு என்றால், பூர்வீக முன்னோர்கள் செய்த தவப்பலன், நன்மையோ தீமையோ. ஒரு அப்பனுக்கு வந்து பத்து கோடி ரூபா சொத்து இருக்குன்னா அது மகனுக்கு வருது, பேரனுக்கு வருது. சொத்துல மட்டும் பாகம் கேட்குறாங்க, பாகம் கொடுக்கலன்னா கேஸ் போட்டுடுறாங்க. பொட்டை பிள்ளைங்களாக இருந்தாலும் சரி, ஆண் ஆண் பிள்ளையாக இருந்தாலும் பெண் பிள்ளையாக இருந்தாலும் பாகம் சரியாக பிரித்து கொடுக்கலாம், கேஸ் போட்டுடுறாங்க. ஆனால் தகப்பனார் செய்த பாட்டனார் செய்த பாவ புண்ணியத்தை மகனாலேயோ மறு பேரனாலேயோ ஏற்றுக்கொள்ள முடிவதில்லை. நான் என்ன தான் த தப்பு செஞ்சேன்னு தெரியல தெரியலை, என்ன பூர்வீகமாக தெரியல, என் தாத்தா பாட்டி வந்து செஞ்ச பாவமாக புண்ணியமாக தெரியல. ஜோசிக்காரங்கிட்ட போனாவே வந்து இந்த கர்ம வினை தோஷம்னு சொல்கிறாங்க, பூர்வீக குற்றம்னு சொல்கிறாங்க, முன்வினை கர்மான்னு சொல்கிறாங்க. அது ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, நான் யாருக்கும் எந்த தீங்கும் செஞ்சதில்லை அப்படின்னு புலம்புவாங்க. அந்த காலகட்டத்தில் நான் நினச்சது நிறைவேறவே மாட்டேங்குது, ஒரு தொழில் கை கூடுறதில்ல, எந்த காரியம் தொட்டாலுமே வந்து நஷ்டம், தடை, விரக்தி, விபத்து இப்படியே ஏற்படுகிறதுன்னு புலம்புவார்கள். இது எல்லாமே வந்து அவர் அவர்கள் செய்த பூர்வ புண்ணியன்படி இப்பொழுது நாங்கள் வாழ்கின்றோம் என்றால், நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றால், இப்பொழுது இருந்தே அந்த நன்மைகளை பெருக்கி தீமைகளை சுருக்கிக்கணும். தீமைகளை செய்யக்கூடாது. மனதார எந்த எந்த யார் எந்த ஒரு ஜீவராசிக்குமோ ஒரு மனிதர்களுக்கோ தீங்குகளை செய்யக்கூடாது. நன்மைகளை செய்ய கற்றுக்கொள்ள வேண்டும். பெரிய அளவில் நம்ம நன்மை செய்யவிட்டாலும், பொருளளவிலோ உதவிகள் செய்ய முடியாவிட்டாலும் மனதார பழக வேண்டும். நல்லதொரு அவர்களுடன் ஆசையை கொடுத்து நல்லபடி இருப்பீங்க அப்படின்ட்டு மனதார வாழ்த்தணும். கெடுதல் செய்யக்கூடாது. முடிந்தால் பண வசதிகள் இருந்தால் நாலு பேர்த்துக்கு நன்மைகள் செய்துவிட்டு இப்படியே நன்மையை பெருக்கி கொண்டே போனால் நமது பரம்பரையில் இருக்கக்கூடிய வருகின்ற சந்ததிகள் மிகவும் நல்லபடியாக வாழ்வார்கள். நாம் இப்போ வந்து நல்லா இல்லைன்னா கூட அந்த புண்ணியத்தை சேர்த்து வைச்சா சேர்த்து வைத்தோம் என்றால் ஒரு வயதான காலத்தில் என்ன ஒரு முப்பது நாற்பது ஐம்பது வருஷம் கழிச்சோ ஒரு கிழவனா தடி ஊன்றி போகின்ற அளவுக்கு தடி ஊன்றி போகிற அளவுக்கு இந்த யாருமே காணோம். தடி ஊன்றி போகின்ற கிழவரை பார்க்கவே முடிய மாட்டேங்குது. எல்லாம் போட்டு நாற்பது ஐம்பது அறுபது ஹார்ட் அட்டாக்ல போயிடுறாங்க. முத மாதிரி யாராவது கூ கூணு கூன் கிழவன் கூன் கிழவி பார்க்க முடியுதா? முதல்ல கூணு கிழவி அந்த தடியை ஊனிட்டு போவாங்க. வயசு கேட்டால் தொண்ணூத்தஞ்சும்பாங்க, எண்பத்தஞ்சும்பாங்க. பல்லெல்லாம் அப்படியே இருக்கும், பல்லு அப்படியே இருக்கும். நல்லி எலும்பு நல்லா கடிப்பாங்க. பத்து கிலோ கொடுத்தாலும் கடிச்சு தூப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு இருந்தாங்க. இப்போ அந்த மா இந்த அந்த கூன் விழுகிற சமாச்சாரமே கிடையாது. அந்த மாதிரி இந்த ராகு கேதுக்களினுடைய நிலைமை நமக்கு தாக்கம் வரக்கூடாது என்றால் நன்மையை பெருக்கி தீமையை சுருக்கி நல்லதொரு சிந்தனையிலே வாழ்ந்து எல்லோரும் நன்மையை சேர்ந்து வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று கூறிக்கொண்டு எனக்கு அளித்த இந்த வாய்ப்பினை மிகவும் மனதார பெரிதாக எண்ணிக்கொண்டு ஈசன் ஜோதிட அறக்கட்டளை நிறுவனர் பண்டிட் பாலசுப்ரமணியம் அவர்களுக்கு நன்றியை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சூட்சமங்கள் என்ற தலைப்பில் இந்த ராகு கேதுக்கள் என்ன செய்யும், இந்த ராகு கேதுகளுக்கு எப்படிப்பட்ட பரிகாரங்கள் செய்ய வேண்டும், ஆன்மீக ரீதியான பரிகாரங்கள் செய்ய வேண்டும், இது போன்று ராகு கேதுக்களை பற்றிய அற்புதமான சூட்சமங்களை எல்லாம் நமக்காக வழங்கினார்கள். ஐயா அவர்களுக்கு ஸ்ரீ ஈசன் ஜோதிட அறக்கட்டளையின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். தற்பொழுது ஐயா அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி கௌரவிக்குமாறு எங்களுடைய துணைத் தலைவர் விஸ்வநாதன் ஐயா அவர்களை அழைக்கின்றோம். எல்லாம் ஒரு கரகோஷத்தை கொடுங்க.
தற்போது உணவு இடைவேளை. சரியாக மணி ஒரு மணி நேரம் நாற்பத்தைந்து நிமிடம் ஆகின்றது. ஒரு நாற்பத்தைந்து நிமிடம் எடுத்துக்கொள்ளுங்கள். அனைவரும் உணவருந்திவிட்டு மதிய நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளலாம். நன்றி.